ரொம்பவே மூத்த குருசாமிகளா இருக்கிறவங்கள பல பேரு அவங்க இளவட்டமா இருந்த காலகட்டத்துல இவரோட கையை பிடிச்சி தான் கன்னிசாமியா வந்து மொத மொத ஐயப்பனை பார்த்திருப்பாங்க. இப்படி சபரிமலையில சரியான பாதையே இல்லாம காடா மண்டி போயிருந்த அந்த காலகட்டத்திலேயே ஏகப்பட்ட சாமிமார்களை ஐயப்பனை பார்க்க கூட்டிட்டு போனவர் இந்த குருசாமி. ஐயப்ப சாமி மேல இவருக்கு எந்த அளவு பக்தியும் பாசமும் இருந்துச்சோ அதை விட ஐயப்பனுக்கு இவர் மேல கொள்ள பாசம் இருந்துச்சு. ஒரு சமயத்துல எல்லாம் இவர் வராம நான் கோயில் நடைய சாத்தவே விட மாட்டேன்னு சொல்லி சபரிமலையில இவருக்காக வாசலை திறந்து வச்சு ஐயப்ப சாமியே காத்திருந்திருக்காரு. எது, ஐயப்பனே இவருக்காக காத்திருந்திருக்காரா? அப்படிப்பட்ட ஒரு குருசாமியா? யாருங்க அவரு? அவர் பேர் என்ன, ஊர் என்னன்னு சொல்லி கேட்டா சாமி அண்ணா, கல்பாத்தி சாமி அண்ணா. சரி, இந்த சாமியுடைய வாழ்க்கையில என்னெல்லாம் நடந்துச்சு, ஐயப்ப பக்தி எப்படி இவருக்கு வந்துச்சு, ஆண்டவனுடைய அருளால என்னவெல்லாம் அற்புதங்களை இவர் பண்ணாரு, இவருக்கும் முன்ன எத்தனையோ மூத்த குருசாமிகள் எல்லாம் சபரிமலை வரலாற்றுல இருந்தா கூட இவர் பேரு மட்டும் காலாகாலத்துக்கும் அழியாம நிலைச்சு நிக்கிறதுக்கான காரணம் என்ன, இப்படி ஏகப்பட்ட விஷயங்களை இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த குருசாமி சாமி அண்ணாவுடைய உண்மையான பேரு ஸ்ரீனிவாச ஐயர். இவங்களோட சொந்த ஊரு பாலக்காட்டுல இருக்கக்கூடிய கல்பாத்தி. ஒரு பாலக்காட்டு ஐயர் குடும்பத்துல தான் சாமி பிறந்து வளர்றாரு. சின்ன வயசுல இருந்தே இவருக்கு ஐயப்ப சாமி மேல ஒரு தீராத பக்தி இருந்துச்சா, அதுதான் அவர் ஒரு மிகப்பெரிய குருசாமியாக மாறுறதுக்கு காரணமா இருந்துச்சா அப்படின்னு சொல்லி கேட்டா அப்படி இல்ல. இவருக்கு ஒரு தம்பி இருந்தாரு, அவரோட பேரு கிருஷ்ண ஐயர். அவருக்கு தான் சின்ன வயசுல இருந்தே ஐயப்ப சாமி மேலையும் முருகர் மேலையும் ரொம்பவே பக்தி இருந்துச்சு. கடுமையான விரதத்தை எல்லாம் கடைபிடிப்பாரு, எந்நேரமும் சாமிகளுக்கு பூஜை பண்ணுவாரு. அவர் சின்ன வயசா இருக்கும் போதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது முப்பதுகள்லயே ஐயப்பனை பார்க்கறதுக்காக சபரிமலைக்கு அந்த அடர்ந்த காட்டுக்குள்ள பெரிய பெரிய குருசாமிகளோட சேர்ந்து பயணப்பட ஆரம்பிச்சிருக்காரு. அந்த சமயத்துல எல்லாம் நம்ம சாமி அண்ணா அவரோட தம்பியை போல ஐயப்ப பக்தியில அந்த அளவுக்கு மூழ்கி போயிருக்கல. அவருடைய ஒரே குறிக்கோளானது அவருடைய குடும்பத்தை நல்ல நிலைமைக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக சின்ன வயசுலயே அவருடைய இளமை காலத்திலேயே இங்க பாலக்காட்டுல இருந்து மெட்ராஸுக்கு வேலை தேடி போயிடுறாரு. அங்க டிராம் சொல்லுவாங்க பாருங்க, இந்த ரோட்டுக்குள்ளேயே போகக்கூடிய ஒரு சின்ன ட்ரெயின் மாதிரி போய்கிட்டு இருக்கும். அந்த டிராம் டிரான்ஸ்போர்ட் கம்பெனில வேலைக்கு சேர்ந்துறாரு. இப்படியாக அங்க வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது இந்த டிராம் டிரான்ஸ்போர்ட் ஆனது மெட்ராஸ்ல ரொம்பவே குறைய ஆரம்பிக்குது. அதுக்கப்புறமா மறுபடியும் தன்னுடைய சொந்த ஊரான பாலக்காட்டுக்கே வந்து அங்க இருக்கக்கூடிய ஒரு ஜவுளி கடையில வேலைக்கு சேர்ந்துறாரு. இப்படியாக அந்த ஜவுளி கடையில வேலை பார்த்து வியாபார நுணுக்கங்களை கத்துக்கிறாரு, தன்னுடைய தலைமை பண்புகளை எல்லாம் வளர்த்துக்கிறாரு. ஒரு ஸ்டேஜ்ல அவர் வேலை பார்த்துக்கிட்டு இருந்த அந்த ஜவுளி கடையுடைய ஓனருக்கு உடம்பு சரியில்லாம போயிருது. அதனால அந்த கடையை அவர் விற்கணும்னு முடிவு செய்யும் போது நம்ம ஸ்ரீனிவாச ஐயர் நம்முடைய சாமி அண்ணாவே முன்ன வந்து அந்த கடையை வாங்கிக்கிட்டு அவர் தொழில் பண்ண ஆரம்பிக்கிறாரு.
இப்படியாக அவருடைய ஒட்டுமொத்த சிந்தனையும் உழைப்பும் குடும்பத்தை எப்படி பொருளாதாரத்துல முன்னேற்றி கொண்டு வரணும் அப்படிங்கிறதுல இருந்துச்சு. ஆனா கம்பேரிட்டிவ்லி அவருடைய தம்பி கிருஷ்ணா ஐயர் எந்நேரமும் சாமி கும்பிடுறதுலையும் சாமிக்கான பூஜை புனஸ்காரங்களை பண்றதுலையுமே நேரம் செலவழிச்சுக்கிட்டு இருந்தாரு. அதனால இவர் கூட அவரோட தம்பியை சில சமயங்கள்ல கிரிட்டிசைஸ் பண்ணியிருக்காரு. இவருக்கு மைண்ட்ல இருந்தது எல்லாமே அந்த காலகட்டத்தில் அவருக்கு ரெண்டு பொன் குழந்தைகளாகி போச்சு. அது மட்டும் இல்லாம அவருடைய மனைவியானவர் சின்ன வயசுலேயே தவறி போயிடுறாங்க. இத்தனையும் சமாளிச்சு குடும்பத்தை முன்னேற்றி கொண்டு வரணும்னா நம்ம மனசு சொல்றபடி கேட்கணும். நம்ம மனசு தான், நம்ம புத்தி தான் நமக்கு வழிகாட்டக்கூடிய கடவுள், அதுக்கப்புறமா தான் சாமி கும்பிடுறதெல்லாம் அப்படின்னு அவர் திண்ணமா நம்பிக்கிட்டு இருந்தாரு. அப்பதான் அவருடைய வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய திருப்பம் வந்துச்சு. அவங்க குடும்பத்துக்குள்ள ஒரு பிரச்சனை வந்துருது. அப்ப அவருக்கு இருந்த மன கஷ்டத்தாலையும் விரக்தியாலையும் ஐயப்ப சாமியை பார்த்து, சாமி உண்மையில உனக்கு சக்தின்னு ஒண்ணு இருந்தா என்னுடைய பிரச்சனைக்கு நீ வழி சொல்லி வை, அதுக்கப்புறமா உன்னை நான் பரிபூர்ணமா நம்புறேன் அப்படின்னு சொல்லி சாமி கிட்டயே ஒரு சபதம் போட்டுறாரு. அதே மாதிரியே அவர் சொன்ன மாதிரியே ஐயப்ப சாமி அவருடைய அந்த பிரச்சனைக்கு ஒரு வழிய அவருடைய கனவுல வந்து சொல்லி, இந்த பிரச்சனை முடிஞ்சதுக்கு அப்புறமா சபரிமலைக்கு என்ன தேடி வா அப்படின்னு நம்ம ஸ்ரீனிவாச ஐயர்கிட்ட நம்ம சாமி அண்ணா கிட்ட சொல்லிட்டு மறைஞ்சிடறாரு. ஐயப்பனோட அருளால இந்த பிரச்சனை பனி போல விலக ஆரம்பிக்குது. அதுக்கப்புறமா ஐயப்ப சாமிய பரிபூர்ணமா ஸ்ரீனிவாச ஐயர் நம்ப ஆரம்பிக்கிறாரு. அவருடைய தம்பி கிருஷ்ணா ஐயர் கூட சேர்ந்துக்கிட்டு அவரும் சபரிமலைக்கு முதன் முதல்ல போய் நம்ம ஐயப்பனை நம்ம மணிகண்டனை போய் தரிசிக்கிறாரு. தன்னோட சன்னிதானத்துக்கு வரக்கூடிய கன்னிச்சாமி சின்ன பையனா வந்தாலும் சரி, இளவட்டமா வந்தாலும் சரி, எவ்வளவு வயசானவங்க வந்தாலும் சரி, அவங்க அத்தனை பேருக்கும் முதல் தரிசனத்திலேயே தன்னுடைய மகிமையை ஐயப்ப சாமி புரிய வச்சிருவாரு. அதே மாதிரியான ஒரு விஷயம்தான் ஸ்ரீனிவாச ஐயருடைய வாழ்க்கையிலே நடக்குது. இனிமேல் நம்மோட பயணம், நம்மோட இலக்கு ஐயப்பனை அடையிறது தான் அப்படிங்கிறத ஸ்ரீனிவாச ஐயர் புரிஞ்சுக்க ஆரம்பிக்கிறாரு. அதுக்கப்புறமா தொடர்ச்சியா எப்பெல்லாம் சபரிமலையில ஐயப்பன் கோயில் திறக்கப்படுதோ அப்பெல்லாம் சாமியை போய் தரிசனம் பண்ண ஆரம்பிக்கிறாரு. அந்த காலத்துல எல்லாம் மண்டல பூஜை, மகர விளக்கு இந்த விசேஷங்களுக்கு அடுத்தபடியா மாசம் மாசம் நடத்தப்படக்கூடிய பூஜைகள் கூட முன்னால இல்லாம இருந்துச்சு. அதுக்கப்புறமா ரெண்டு மாசத்துக்கு ஒரு தடவை நட திறந்து சாமிக்கு பூஜைகள் செய்யப்பட்டுச்சு. அதுக்கப்புறமா மாசா மாசம் ஒரு நாள் நடை திறக்கப்பட்டு சாமிக்கு மாச பூஜை அப்படின்னு செய்யப்பட்டு வந்துச்சு. இப்படியாக எப்பெல்லாம் ஐயப்ப சாமிக்கு பூஜைகள் நடக்குதோ அப்பெல்லாம் சபரிமலைக்கு போய் சாமி கும்பிடுறத ஸ்ரீனிவாச ஐயர் தன்னுடைய வழக்கமா மாத்திக்கிட்டாரு. ஒரு ஸ்டேஜ்ல எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா அவருடைய பிசினஸ் வாழ்க்கையில இருந்து பிரிஞ்சு வந்து ஒட்டு மொத்தமா ஸ்பிரிச்சுவல் வாழ்க்கையில ஆண்டவனுக்காகவே அவர் அர்ப்பணிக்க தொடங்க ஆரம்பிச்சாரு. அப்போ அந்த காலத்துல இருந்த நிறைய மூத்த குருசாமிகளுடைய அறிமுகம் எல்லாம் நம்ம ஸ்ரீனிவாச ஐயருக்கு கிடைக்க ஆரம்பிக்குது. இவர் கடைபிடிக்கிற கடுமையான விரத முறைகளா இருக்கட்டும், சடங்கு சம்பிரதாயங்களா இருக்கட்டும், ஆயிரக்கணக்கான சாமிமார்களை மலைக்கு கூட்டி வரதா இருக்கட்டும், இப்படியாக இவருடைய தொண்டானது அந்த கோயில்ல இருந்த தந்திரியா இருக்கட்டும், மேல் சாந்தியா இருக்கட்டும், கோயில்ல இருக்கிற ஊழியர்கள்ல இருந்து தேவசம் போர்டு வரைக்கும் அத்தனை பேர்கிட்டையும் இவருக்கு ஒரு அங்கீகாரத்தையும் மரியாதையும் வாங்கி கொடுக்குது. ஆனா எத்தனையோ குருசாமிகள் இருக்கும்போது இவருக்கு மட்டும் அந்த சிறப்பான அந்தஸ்து, அந்த சிறப்பான மரியாதை, அங்கீகாரம் கிடைக்கிறதுக்கு காரணம் யாருன்னு சொல்லி பார்த்தா ஐயப்ப சாமி தான். ஒரு சமயத்துல ஐயப்பன் கோயில்ல மாச பூஜை நடந்துகிட்டு இருக்கு. மண்டல பூஜைக்கு, மகர விளக்கு பூஜைக்கு தான் நிறைய பக்தர்கள் வருவாங்க. இப்படி மாசா மாசம் கும்பிடக்கூடிய இந்த மாச பூஜைக்கு நிறைய பக்தர்கள் கூட்டம் அந்த காலகட்டத்தில் வராது. குறிப்பிட்ட பக்தர்கள் தான் வந்துட்டு போவாங்க. இப்படியாக ஒரு சமயத்துல மாச பூஜை நடந்து முடியுது. அன்னைக்கு சன்னதியை சாத்திட்டு எல்லாரும் சபரிமலையை விட்டு கீழே இறங்குறதுக்கு தயாராகிறாங்க. கடைசியாக ஐயப்பனுடைய சன்னதியை சாத்துறதுக்கு முன்னால ஹரிவராசனம் பாடக்கூடிய வழக்கம் இன்னைக்கு மட்டுமில்ல, அந்த காலத்துல இருந்தே இருந்துச்சு. அதனால எல்லா பக்தர்களும் அந்த கோயிலுடைய ஊழியர்களும் மேல் சாந்தி முதற்கொண்டு அத்தனை பேரும் ஹரிவராசனம் பாடிட்டு அந்த கோயிலுடைய சன்னதியை பூட்டுறதுக்காக இங்க அந்த சமயத்துல கோயிலுடைய தந்திரி கிட்ட அனுமதி கேட்டு நிக்கிறாங்க. ஆனா கோயிலோட தந்திரி இன்னும் கொஞ்ச நேரம் காத்திருப்போம் அப்படின்னு மட்டும் சொல்றாரு. எல்லாருக்கும் ஒரே ஆச்சரியம். ஏன்னா இது மாச பூஜை தான், நிறைய பக்தர்கள் கூட்டம் வராது. ஏற்கனவே வந்த அத்தனை பேருமே சாமி தரிசனம் பண்ணி முடிச்சிட்டாங்க. சாமிக்கான பூஜைகள் அத்தனையுமே முடிஞ்சு போச்சு. இனிமேல் சன்னிதானத்தை சாத்துறதுல எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனா தந்திரியே இன்னும் கொஞ்ச நேரம் பொறுத்திருப்போம் அப்படின்னு சொல்றாருன்னு யாருக்குமே புரியாம இருந்துச்சு. இப்படியாக நேரம் ஓடிக்கிட்டே இருக்கு. நைட்டு பதினோரு மணி ஆகி போச்சு. பதினோரு மணி ஆகும்போது கூட தலைமை அர்ச்சகர் மேல் சாந்தி தந்திரியுடைய அந்த உத்தரவுக்காக காத்திருக்காரு. ஆனா அப்ப தந்திரி ஒரு வார்த்தையை சொல்றாரு, வரவேண்டிய ஒருத்தர் வரல, அதனால இன்னும் காத்திருப்போம் அப்படின்னு சொல்றாங்க. இப்படியாக நேரம் இன்னும் போக ஆரம்பிக்குது. மணி பதினொன்னு முப்பத்தஞ்சு ஆயிருச்சு. அவ்வளவு நேரம் ஆயிட்டதுனால கோயில்ல இருந்த பக்தர்களா இருக்கட்டும், கோயிலுடைய ஊழியர்களா இருக்கட்டும், மேல் சாந்தியா இருக்கட்டும், எல்லாருக்குமே ஒரே குழப்பமா இருக்குது. ஏன் தந்திரி இப்படி கதவை பூட்ட விட மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ தந்திரி மறுபடியும் சொல்றாரு, ஐயப்பன் இந்த சன்னிதானத்தை இப்ப மூடுறதுக்கு எனக்கு உத்தரவு கொடுக்க மாட்டேங்கிறான். கண்டிப்பாக ஒரு பக்தர் வந்துகிட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன், அவருக்காகத்தான் சன்னிதானத்தை பூட்ட விடாம ஐயப்ப சாமி எனக்கு அந்த உத்தரவு கொடுக்காம வச்சிருக்காரு அப்படின்னு தந்திரி சொல்றாரு. எல்லாருமே ரொம்ப ஆச்சரியமா பாக்குறாங்க. பதினெட்டு படி பக்கமா திரும்பி பார்த்து யாராவது ஒரு பக்தர் வாராரான்னு சொல்லிட்டு எல்லாரும் ஆவலோட காத்துக்கிட்டு இருக்கும்போது சரியா ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு பதினொன்னு நாற்பதுக்கெல்லாம் ஓட்டமும் நடையுமாக ஓடி வாராரு நம்முடைய ஸ்ரீனிவாச ஐயர், நம்முடைய சாமி அண்ணா. அவர் மேல வந்து ஐயப்ப சாமியை பார்த்த உடனேயுமே தந்திரி உத்தரவு கொடுக்கிறாரு. அத்தனை பக்தர்களும் ஒரே மாதிரியா சுவாமியே சரணமையப்பான்னு சொல்லி ஹரிவராசனம் பாடி முடிக்கிறாங்க. அதுக்கப்புறமா இவ்வளவு நேரமா அவங்க காத்திருந்த விஷயத்தை எல்லாம் ஐயப்ப சாமி தந்திரிகளுக்கு சன்னிதானத்தை மூடுறதுக்கு உத்தரவு கொடுக்காம ஸ்ரீனிவாச ஐயருக்காக காத்திருந்தாரு அப்படிங்கிற விஷயத்தை எல்லாம் சொல்லி முடிக்கிறாங்க. இந்த மாச பூஜையில சரியான நேரத்துல கலந்துக்கிறதுக்காக ஸ்ரீனிவாச ஐயர் வந்துகிட்டு இருக்கும்போது அவருடைய வண்டியில ஏதோ பிரச்சனை ஏற்பட்டு அவரால் சரியான நேரத்துக்கு வர முடியாம தாமதமா வந்து சேர்ந்தாரு. ஆனாலும் தன்னை நாடி ஒரு பக்தன் ஓடி வந்துகிட்டு இருக்கான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு ஐயப்ப சாமி அவருடைய சன்னிதானத்தையே பூட்டாம அவருக்காக காத்திருந்தாரு அப்படிங்கிற அந்த விஷயத்துக்காக பதினெட்டு படிகளுக்கு முன்னால ஸ்ரீனிவாச ஐயரை நிக்க வச்சு அத்தனை பக்தர்களும் ஒரே சமயத்துல அவருடைய காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினாங்கன்னு சொல்றாங்க. அப்படியான ஒரு பெருமையை இவர் உண்மையான பக்தர் அப்படிங்கிறத ஐயப்ப சாமி இந்த உலகத்துக்கு வெளிச்சம் போட்டு காட்டினது இந்த ஒரு சம்பவத்தால தான். அதுக்கப்புறமா சபரிமலை கோயில்ல எப்பெல்லாம் குழப்பங்கள் சந்தேகங்கள் வருதோ அதுக்கெல்லாம் தீர்வு சொல்லக்கூடிய கலந்தாலோசிக்கக்கூடிய அப்படிப்பட்ட ஒரு குழுவுல ஒரு முக்கியமான நபரா நம்ம ஸ்ரீனிவாச ஐயர் மாறி போறாரு. சபரிமலையில ஐயப்பன் கோயில்ல மட்டுமில்ல, ஸ்ரீனிவாச ஐயருடைய வீட்டிலையுமே எப்பவுமே பக்தர்கள் கூட்டம் அலமோதிக்கிட்டே இருக்கும். பக்தர்கள் அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறதுக்காகவும் தங்களுடைய குறைகளை எல்லாம் சொல்லி அதுக்கான தீர்வுகளை கேட்கறதுக்காகவும் எந்நேரமும் அவர் வீட்டுக்கு வந்துட்டு போயிட்டு இருப்பாங்க. ஸ்ரீனிவாச ஐயராக இருந்தவர் சாமி அண்ணா அப்படின்னு எல்லா பக்தர்களாலையும் அன்போட கூப்பிடப்பட ஆரம்பிச்சாரு. எப்பெல்லாம் பக்தர்கள் அது காலையிலேயோ ராத்திரியிலேயோ எந்நேரமும் இவர் வீட்டுக்கு வந்தாங்கன்னா எல்லாரையும் சாப்பிட வைக்காம இவர் திரும்ப அனுப்புனதே இல்லை. அந்த அளவுக்கு ஒரு உண்மையான அன்னதான பிரபுவாக நம்ம சாமி அண்ணா இருந்திருக்காரு. இவர் வாழ்க்கையில நடந்த இன்னொரு அற்புதமான சம்பவத்தை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஒரு சமயத்துல ஐயப்பன் கோயில்ல சபரிமலை மேல ஒரு பெரிய திருவிழா நடந்துகிட்டு இருக்கு. அப்படி திருவிழா நடக்கக்கூடிய சமயங்கள்ல அந்த காலத்துல இருந்த குருசாமிகள் எல்லாருமே அன்னதானம் போடுறதுக்கு, அங்க சாமி கும்பிட வரக்கூடிய பக்தர்களுக்கு அன்னதானம் போடுறதுக்கு ரொம்பவே பிரியப்படுவாங்க. அதனால நிறைய பார்ட்டிகள் இருப்பாங்க, நிறைய குருசாமிகள் ஏகப்பட்ட பேர் அன்னதானங்கள் போட்டுக்கிட்டே இருப்பாங்க. இப்படியாக சாமி அண்ணா தன்னோட வந்த சாமிமார்களோட சேர்ந்து மிகப்பெரிய அன்னதானத்தை போட்டு முடிக்கிறாரு. நல்லபடியா திருவிழா முடிஞ்சு எல்லாரும் வீட்டுக்கு கிளம்பி போகக்கூடிய நேரம் வந்துருச்சு. அத்தனை குருசாமிகளும் அவங்க கூட வந்த சாமிமார்களும் எல்லாரும் மலையை விட்டு இறங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ கடைசியா கோயில நிக்கக்கூடியது சாமி அண்ணாவும் அவர் கூட வந்த பக்தர்கள் மட்டும்தான். அவங்களும் கடைசியா சன்னிதானத்தை விட்டு கீழே இறங்கி போகும்போது சாமி அண்ணா அவர் கூட வந்திருந்ததுல ஒரே ஒரு சாமிய, ஒரே ஒரு பக்தரை மட்டும் பார்த்து, நீ மட்டும் இங்கேயே இரு, ஒரு நாற்பது பேருக்கு சமையல் பண்ணி வச்சுக்கிட்டு காத்திரு அப்படின்னு சொல்லிட்டு சாமி அண்ணா தன்னோட வந்த மத்த அத்தனை சாமிகளையும் கூப்பிட்டுட்டு மலையை விட்டு இறங்க ஆரம்பிச்சாரு. இந்த சாமிக்கோ ஒரே குழப்பமா இருக்கு. திருவிழாவே முடிஞ்சு போச்சு, கோயில்ல இருந்த அத்தனை சனமும் மலையை விட்டு இறங்க ஆரம்பிச்சிருச்சு. குருசாமி என்னடான்னா இன்னும் நாற்பது பேருக்கு சமையல் பண்ணி வச்சுட்டு காத்திருன்னு சொல்றாரு. இனிமேல் யாரு கோயிலுக்கு வர போறாங்க அப்படின்னு ஒரு ஒரே குழப்பமா இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம சமையல் பண்றதுனா கூட பண்ணிடலாம், ஆனா சமையல் பண்றதுக்கான சாமான்கள், பொருட்கள், மளிகை ஜாமான் எதுவுமே இல்ல. திடீர்னு நாற்பது பேருக்கு சமைச்சு வைன்னு குருசாமி சொல்லிட்டு மலையை விட்டு இறங்கி போயிட்டாரு. என்ன செய்யறதுன்னு தெரியாம அந்த தனியா இருந்த சாமி கோயிலை சுத்தி சுத்தி வராரு. அவருக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல. மளிகை ஜாமான் இல்ல, அரிசி இல்ல, எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டு அவர் கஷ்டப்பட்டு உட்கார்ந்து இருக்கும் போது அப்போ திடீர்னு அந்த பக்கத்துல இருந்து வந்த ஒருத்தர், நாங்க அன்னதானம் போடுறதுக்காக நிறைய ஜாமான்களை கொண்டு வந்திருந்தோம், ஆனா இப்போ திருவிழாவே நடந்து முடிஞ்சிருச்சு, அதனால நாங்க மிச்சம் வச்சிருக்கிற ஜாமான்களை எல்லாம் நல்லபடியா நாலு பேருக்கு போய் சேர்ற மாதிரி நீங்க உபயோகப்படுத்திக்கிங்கன்னு சொல்லிட்டு இப்படி தனியா உட்கார்ந்திருந்த அந்த சாமி கிட்ட கொடுத்துட்டு போயிட்டாருன்னு சொல்றாங்க. இதை பார்த்து அந்த சாமிக்கு ஒரே ஆச்சரியமாய் போச்சு. அதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் கூட தாமதிக்காம குருசாமி சொன்ன மாதிரியே நாற்பது பேருக்கு சமையல் பண்ணிட்டு இவர் காத்திருந்தாரு. அவர் சமையலை முடிச்சு காத்திருந்த ஒரு அஞ்சே நிமிஷத்துல ஒரு பக்தர்களுடைய கூட்டமானது கோயிலுக்குள்ள என்டர் ஆகுது.
இவங்களுக்கெல்லாம் இந்த கோயில்ல நடந்த திருவிழா எந்த நாள்ல எந்த சமயத்துல கரெக்டா நடக்கும் அப்படின்னு தெரியாமலும் கொஞ்சம் வழி மாறி அங்கிட்டு இங்கிட்டு சுத்தியும் கோயிலுக்கு வந்து சேர்றதுல அவங்களுக்கு கொஞ்சம் தாமதமாகி போச்சு. ஆனா வழி தெரியாம அவங்க மலையில நிறைய இடங்கள்ல சுத்தி சுத்தி வந்ததுனால அங்க வந்து சேர்ந்திருந்த அத்தனை சாமிகளுக்கும் வயிற்று பசி தாங்க முடியல. அத்தனை பேருமே ரொம்பவே களைப்பா இருக்காங்க. எப்படியோ திருவிழா முடிஞ்சதுக்கு அப்புறமாவது சன்னிதானம் வந்துட்டோம், ஆனா இதுக்கு மேல ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியாதுன்னு அத்தனை பேரும் சோர்ந்து இருக்கும் போது அவங்களுக்காகவே சமையல் பண்ணி வச்சுக்கிட்டு நம்ம சாமி அண்ணா கூட வந்திருந்த அந்த பக்தர் காத்திருந்தாரு. அதனால அத்தனை சாமிமார்களும் ரொம்பவே சந்தோஷப்பட்டு சாமியே சரணமையப்பான்னு சொல்லி அந்த அன்னதானத்தை சாப்பிட்டு முடிச்சாங்க. அப்போ எதேச்சையா எத்தனை பக்தர்கள் தான் வந்திருக்காங்க அப்படிங்கிறத இவ்வளவு நேரமா சமையல் பண்ணி வச்சு காத்துக்கிட்டு இருந்த அந்த சாமி எண்ணி பார்க்க ஆரம்பிக்கிறாரு. சரியாக நாற்பது பக்தர்கள் அந்த இடத்துக்கு வந்திருக்காங்க. அத்தனை பேரும் அன்னதானம் சாப்பிடுறாங்க. இதை பார்த்த உடனேயுமே ரொம்பவே ஆச்சரியப்பட்டு தன்னுடைய குருசாமி சாமி அண்ணா மேல அவருக்கு இருந்த பக்தியும் மரியாதையும் ஐயப்ப சாமி மேல அவருக்கு இருந்த பக்தியும் அந்த பக்தருக்கு ரொம்பவே அதிகமாச்சுன்னு சொல்றாங்க. இப்படி நடந்த அந்த சம்பவத்தை மலையை விட்டு கீழே இறங்கி வந்து அந்த பக்தர் எல்லார்கிட்டையும் சொன்னாரு அப்படின்னு சொல்லப்படுது. இப்படியாக நினைச்ச மாத்திரத்துல ஐயப்ப சாமியை தன்னுடைய மனசுக்குள்ள நிறுத்தி அவர் கூட பேசக்கூடிய அளவுக்கு ஐயப்பன் மேல பக்தி வச்சிருந்தாரு நம்ம சாமி அண்ணான்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம தீபத்தில் வரக்கூடிய அந்த ஒளியை பார்த்து கூட ஐயப்ப சாமி கூட பேசி பக்தர்களுடைய அந்த துன்பங்களுக்கெல்லாம் தீர்வு சொல்லக்கூடிய அந்த ஒரு சக்தியானது சாமி அண்ணா கிட்ட இருந்துச்சு அப்படின்னு சொல்லப்படுது. இப்படித்தான் ஒரு சமயத்துல நம்ம குருசாமி அவர் கூட வந்த பக்தர்களை எல்லாம் கூப்பிட்டுக்கிட்டு பெரிய பாதையில பயணமாய் வந்துகிட்டு இருக்காங்க. அப்படி அவங்க அத்தனை பேரும் நடந்து போய்கிட்டு இருக்கும்போது பெரிய பாதையில அவங்கள முன்னேறி போக வழிவிடாம ஒரு மத யானையானது குறுக்க நின்னுக்கிருச்சு. ஒத்த காட்டு யானை இப்படி மதம் பிடிச்சி வழியை மறிச்சு நிக்குதுன்னு சொல்லிட்டு எல்லா பக்தர்களும் பயந்து போய் நிக்கிறதா ஓடுறதா என்ன செய்யறதுன்னு தெரியாம குழம்பி போய்கிட்டு இருக்காங்க. அப்போ அந்த மதம் பிடிச்ச யானை அங்க இருந்த கல்லு மண்ணு அத்தனையும் எடுத்து பக்தர்கள் மேல எரிய ஆரம்பிக்குது. அதனால பயந்து போய் எல்லா சாமிமார்களும் பின்னால நோக்கி ஓட ஆரம்பிக்கிறாங்க. அப்போ சாமி அண்ணா மட்டும் அந்த யானைக்கு பயப்படாம முன்ன வந்து அவர் கையில இருந்த முத்திரை பிரம்ப அந்த யானையை உத்து பார்த்துக்கிட்டு அந்த யானையை பார்த்து காட்டுறாரு. அப்படி காட்டின மாத்திரத்துல இவ்வளவு நேரமாக அட்டகாசம் பண்ணிக்கிட்டு இருந்த அந்த யானை அமைதியா நிக்க ஆரம்பிக்குது. ஓடிக்கிட்டு இருந்த அந்த பக்தர்களை எல்லாம் அந்த சாமிமார்களை எல்லாம் பார்த்து, நான் இந்த யானை பக்கத்துல நிக்கிற வரைக்கும் அது உங்களுக்கு எந்த கெடுதலும் பண்ணாது. இருமுடியை கட்டிக்கிட்டு ஐயப்பனை பார்க்க வந்துட்டு சபரிமலைக்கு மேல போகாம திரும்பி போறது ஒரு மிகப்பெரிய பாவம். எல்லாரும் என்ன நம்பி முன்னேறி போங்க, நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு தைரியத்தை கொடுத்து எல்லா பக்தர்களையும் முன்னோக்கி வர வச்சாரு. எல்லாருமே கொஞ்சம் பயத்தோடையே கொஞ்சம் ஓட்டமும் நடையுமாக அந்த யானையை தாண்டி போறாங்க. அந்த சாஸ்தாவுடைய அம்சமாக இருக்கக்கூடிய முத்திர பரம்பை காட்டி அவருடைய அந்த பக்தியின் காரணமாக ஐயப்ப சாமியுடைய கருணையின் காரணமாக அந்த மத யானையவே தும்பிக்க கூட அசையாம அந்த இடத்திலேயே நிறுத்தி காட்டியிருக்காரு நம்முடைய சாமி அண்ணா. இப்படியாக ஐயப்ப பக்தர்களுக்கு எப்பெல்லாம் பிரச்சனை வருதோ அப்போ குருசாமி சாமி அண்ணா முன்ன இருந்து அத்தனை பேருக்கும் வழிகாட்டியா இருந்திருக்காரு.
இன்னொரு முக்கியமான விஷயத்தை நம்ம சொல்லி ஆகணும். இவர் ஐயப்ப சாமியுடைய உண்மையான பக்தர் அப்படிங்கிறத ஐயப்ப சாமி ஒரு சமயத்துல நிரூபிச்சிட்டாரு. ஆனா இவருமே வரலாற்றுல மறைஞ்சு போய் கிடந்த ஒரு முக்கியமான விஷயத்தை வெளியே கொண்டு வந்து ஐயப்ப சாமிக்கு இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கிற திருவிழால ஒரு முக்கியமான திருவிழாவே இவருடைய முயற்சியால தான் நடந்துச்சு அப்படிங்கிற பேர் வாங்கி ஐயப்ப சாமிக்கு அவருடைய அந்த கைங்கரியத்தை பண்ணிட்டு போயிருக்காரு. அதாவது அந்த காலத்துல எல்லாம் மண்டல பூஜை, மகர விளக்கு இந்த ரெண்டு விசேஷங்கள் தான் ரொம்ப பெரிய விசேஷமா இருந்துச்சு. பங்குனி உத்திரத்துல ஆராட்டு விழா நடக்குது. அப்படிப்பட்ட ஒரு விசேஷமானது அந்த காலகட்டத்தில் சபரிமலையில கொண்டாடப்படவே இல்லை. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, ஐயப்ப சாமி பிறந்த நட்சத்திரம், சாஸ்தா பிறந்த நட்சத்திரம் இந்த பங்குனி உத்திரம். அப்படிப்பட்ட ஒரு நாள்ல ஐயப்ப சாமி கோயில்ல திருவிழா நடக்கலைன்னா கூட பரவாயில்ல, கோயிலாவது திறந்து வச்சு பக்தர்கள் எல்லாம் சாமி கும்பிடக்கூடிய அந்த ஒரு நிலைமை கூட இருக்காது. அதை பத்தின தகவல்கள் எதுவுமே தெரியாம தேவசம் போர்டு அன்னைக்கு கோயிலை பூட்டியே தான் வச்சிருந்துச்சு. அதனால சாமி அண்ணாவும் அவரோட சேர்ந்த நிறைய பக்தர்கள் எல்லாரும் போய் தேவசம் போர்டு கிட்ட மனு கொடுத்து அவங்க அத்தனை பேருக்கும் பங்குனி உத்திரத்துடைய முக்கியத்துவத்தை புரிய வச்சு சபரிமலை கோயிலை தானே முன்ன நின்று திறந்து சாமிக்கு பூஜைகள்லாம் பண்ணி இந்த பங்குனி உத்திர திருவிழாவை நடத்தி காட்டுறேன் அப்படின்னு அனுமதி வாங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது வரைக்குமே கோயில்ல, சபரிமலை கோயில்ல நடந்த அந்த பங்குனி உத்திர திருவிழாவை செம்மையா நடத்தி காட்டினவர் நம்ம சாமி அண்ணா தான். இப்படி ஒரு திருவிழாவையே எடுத்து நடத்துறது அப்படிங்கிறது ரொம்ப சாதாரணமான விஷயம் கிடையாது. இன்னைக்கு இருக்கக்கூடிய வசதிகள்லாம் அந்த காலகட்டத்தில் சபரிமலை மேல இல்ல. அதனால சாமிக்கு திருவிழா எடுக்கிறது அப்படின்னு சொன்னா ஒரு பூவுல இருந்து, ஒரு கற்பூரத்துல இருந்து, ஒரு குளவி கல்லுல இருந்து, ஒரு மளிகை ஜாமான்ல இருந்து சாமிக்கு தேவையான பூஜைக்கு தேவையான பால் முத கொண்டு அத்தனையுமே கீழே இருந்து மேல போயாகணும். அதனால பத்து நாள் திருவிழா நடக்குதுன்னு சொன்னா பசுமாடுகளை கூட இங்க இருந்து மலை மேல ஏத்தி ஆகணும். இப்படிப்பட்ட ஒரு பெரும் பொறுப்பை சந்தோஷமா எடுத்துக்கிட்டு சாமி அண்ணா சாதிச்சு காட்டினாரு. அவர் கூட இருந்த பக்தர்களா இருக்கட்டும், அவருக்கு உதவியா இருந்த வேதம் படிச்ச நிறைய சாமிமார்களா இருக்கட்டும், ஏழு எட்டு பஸ்ஸுகள்லையும் லாரிகள், கார்கள் இப்படி ஒரு ஐநூறு அறுநூறு பேர் கிளம்பி போய் பங்குனி உத்திரத்துல ஐயப்ப சாமியுடைய கோயிலை திறந்து வச்சு அவருக்கான பூஜைகளை எல்லாம் பண்ண ஆரம்பிச்சாங்க. இப்படி சாமி அண்ணா அன்னைக்கு ஆரம்பிச்சு வச்ச இந்த பங்குனி உத்திரம் தான் இப்போ வரைக்கும் தொடர்ச்சியா நடத்தப்படுது. மண்டல பூஜை, மகர விளக்குக்கு அடுத்தபடியா மூணாவது ஒரு முக்கியமான விசேஷமா பார்க்கப்படக்கூடியது இந்த பங்குனி உத்திர திருவிழா தான். இன்னும் கரெக்டா சொல்ல போனா சபரிமலையில கோயில் கொடிமரத்துல கொடியேத்தி பத்து நாள் திருவிழாவாக கொண்டாடப்படக்கூடிய ஒரே திருவிழா இந்த பங்குனி உத்திர திருவிழா தான். இப்படி சாமிக்காக அவருடைய மகிமையை மக்களுக்கெல்லாம் கொண்டு போய் சேர்க்கணுங்கிறதுக்காக ஒரு திருவிழாவை நம்ம சாமி அண்ணா முன்னெடுத்து நடத்தி அத்தனை பேர்கிட்டையும் மரியாதையும் அவருக்கான பெருமையும் வந்து சேருது. அதை பார்த்து கூட அந்த சமயத்துல இருந்த மற்ற குருசாமிகள் எல்லாரும் சில பேர் பொறாமப்பட்டாங்கன்னு சொல்லப்படுது. அதாவது இப்ப நம்ம ஒரு பத்து சாமிமார்கள் ஒன்னா சேர்ந்து கோயிலுக்கு போனா கூட நான் அஞ்சு தடவை மலைக்கு போயிருக்கேன், நான் பத்து தடவை மலைக்கு போயிருக்கேன், நான் பதினெட்டு தடவை மலைக்கு போயிருக்கேன்னு நம்மையே அறியாம நமக்குள்ள ஒரு பெருமை இருக்கும் பாத்தீங்களா? அந்த பெருமையானது ஐயப்ப சாமி நமக்கு கொடுத்த வரம் அப்படிங்கிறதையும் மறந்து நான் மத்தவங்களை கம்பேர் பண்ணும்போது நிறைய தடவை கோயிலுக்கு போயிருக்கேன் அப்படின்னு நமக்குள்ள ஒரு பெருமை வந்து சேர்ந்திருக்கும். அப்படிப்பட்ட ஒரு பெருமையானது அந்த காலகட்டத்திலையும் நிறைய குருசாமிகளுக்குள்ள ஒரு பொறாமையாக இருந்துச்சு. இப்படி ஐயப்ப சாமியுடைய பங்குனி உத்திர திருவிழாவையே சாமி அண்ணா தேவசம் போர்டு கிட்ட அனுமதி வாங்கி முன்ன நின்னு தனியா நடத்தி காட்டி சாதிச்சிடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் மேல பொறாமப்பட்ட ஒருத்தர் ஒரு சமயத்துல கோயில்ல முக்கியமான பக்தர்கள் எல்லாரும் கூடி இருக்கும் போது சாமி அண்ணாவை எதிர்த்து இனிமேல் நீ கோயிலுக்கு வந்து தனியா எந்த பூஜையும் பண்ணிரு பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவர்கிட்ட சவால் விட்டு அவரை இனிமேல் பண்ணக்கூடாது அப்படின்னு தடுதலை பண்ண பார்த்திருக்காரு. அதனால ரொம்பவே கோபப்பட்ட சாமி அண்ணா சாமிக்காக ஐயப்பனுக்காக நான் நடத்துற பங்குனி உத்திர திருவிழாவை நடத்தக்கூடாதுன்னு சொல்றதுக்கு நீ யாருப்பா, அடுத்து எப்படி நீ மலை மேல வாரன்னு நான் பாக்குறேன், ஐயப்பனே உனக்கு பதில் சொல்லுவான் அப்படின்னு சொல்லிட்டு மலை மேல இருந்து ரொம்ப கோபமா இறங்கி போயிடுறாரு. அதுக்கப்புறமா அடுத்த மாச பூஜைக்கு வந்து சேரும்போது ஏற்கனவே நம்ம சாமி அண்ணாவை எதிர்த்து ஒருத்தர் பேசினாரு, அவர் அன்னைக்கு அந்த கூட்டத்துக்கு வந்து சேரல. என்ன விஷயம் விசாரிச்சு பார்த்தா அவருக்கு கை கால் விளங்காம போயிருச்சு. ஐயப்ப சாமி தன்னுடைய உண்மையான பக்தனை எதிர்த்து அவர் அப்படி பேசினதுனால அதுக்கான கூலியை கொடுத்து அவரை கீழே படுக்க வச்சிருந்தாரு. இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு பூஜைகளை எல்லாம் முடிச்சிட்டு மறுபடியும் அவருடைய வீட்டுக்கே போய் தானாகவே அவர்கிட்ட ஆறுதல் சொல்லி உன்னை நான் மன்னிச்சிட்டேன் அப்படிங்கிறத சொல்லாம சொல்லி நம்முடைய சாமி அண்ணா அவருக்கும் ஆறுதல் சொல்லிட்டு வந்தார் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படியாக குருசாமி சாமி அண்ணாவுடைய வாழ்க்கையில ஏகப்பட்ட அற்புதங்கள் ஏகப்பட்ட அதிசயங்கள் நடந்திருக்கு. கடைசியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாவது வருஷத்துல பங்குனி உத்திர திருவிழா வரப்போகுது. அப்போ இதுவரைக்கும் வழக்கத்துல இல்லாத ஒரு மாற்றம் நடக்குது. அது என்னன்னா, நம்ம குருசாமியுடைய சிஷ்யர்கள் எல்லாருமே அவங்க அவங்க ஊர்கள்ல இருந்து இருமுடி கட்டிக்கிட்டு நேரா மலைக்கு வந்து பங்குனி உத்திரத்துக்கு வந்து சேர்றாங்க. இது நாள் வரைக்குமே எல்லாரும் பாலக்காட்டுல நம்ம குருசாமி வீட்டுல இருந்து ஒன்னா கிளம்பி தான் மலைக்கு போவாங்க. ஆனா இந்த வருஷம் மட்டும் ஏன் இப்படி எல்லாரும் தனித்தனியா கிளம்பி போகணும் அப்படின்னு சொல்லி கேட்டா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுல போன வருஷம் மலைக்கு வந்தப்பவே தன்னுடைய சிஷ்யர்கள் எல்லார்கிட்டையும் அடுத்த வருஷம் நீங்க எல்லாரும் பாலக்காட்டுக்கு வர வேண்டாம், அவங்கவங்க இடத்துல இருந்தே மலைக்கு வந்து சேருங்கன்னு குருசாமி தான் சொல்லி வச்சிருக்காரு. சரி, குருசாமி சொன்னார்னா அதுல ஒரு காரணம் இருக்குன்னு சொல்லிட்டு எல்லா சிஷ்யர்களும் அவங்க அவங்க இடத்துல இருந்து நேரா மலைக்கு வந்து சேர்றாங்க. இப்போ குருசாமி ஏன் எல்லாரையும் பாலக்காட்டுக்கு அவர் வீட்டுக்கு வர சொல்லாம நேரடியா மலைக்கு வந்துருங்க அப்படின்னு சொன்னாருன்னு சொல்லி யோசிச்சோம்னா, எந்த வருஷம் குருசாமி சபரிமலைக்கு போக போறதில்ல, அவர் வானலோகத்துல சாஸ்தாவை காந்தமலைக்கே போய் பார்க்கக்கூடிய நேரம் வந்துருச்சு. இந்த விஷயத்தை ஐயப்ப சாமி ஏற்கனவே நம்ம குருசாமிக்கு தெரியப்படுத்தி இருந்ததுனாலதான் அடுத்த வருஷம் சபரிமலைக்கு எல்லாரும் தனியாவே வந்து சேர்ந்துருங்க அப்படின்னு தன்னுடைய பக்தர்களுக்கு மறைபொருளா இந்த விஷயத்தை சொல்லி வைக்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல பங்குனி உத்திர திருவிழாவானது ஆரம்பிக்குது. நம்ம சாமிக்கு அதே சமயத்துல உடம்பு சரியில்லாம போகுது. ஒரு ஏழு நாள் உடம்பு சரியில்லாம கோயம்புத்தூர்ல இருந்த அவருடைய பேத்தி வீட்டுல தங்கி இருக்காரு. அவர் என்னதான் கோயம்புத்தூர்ல தங்கி இருந்தாலும் அவர் மனசு பூராமே சபரிமலை மேலதான் இருந்துச்சு. பங்குனி உத்திர திருவிழா ஆரம்பிச்சிருக்கும். இந்நேரம் சாமிக்கு தீபாராதனை காட்டியிருப்பாங்க.
இந்நேரம் பூஜைகள் நடந்திருக்கும். இப்படி ஒவ்வொன்றா நினைச்சுக்கிட்டே ஐயப்ப சாமியை சிந்திச்சுக்கிட்டே பங்குனி உத்திர திருவிழா நடக்கிற அதே நேரத்துல ஐயப்பனுடைய பாதங்களை போய் சரணடைஞ்சிடறாரு. இப்படிப்பட்ட ஒரு மகானோட ஒரு மூத்த குருசாமியுடைய வாழ்க்கை வரலாறை நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு காரணமா இருந்தவர் அவருடைய கொள்ளு பேரனாக, நம்ம சாமியண்ணா சாமியுடைய கொள்ளு பேரனாக இருக்கக்கூடிய அரவிந்த் சுப்பிரமணியம் சாமி. அவர் பன்னெண்டு வருஷங்கள் ஐயப்ப சாமியை பத்தி தொடர்ச்சி ஆராய்ச்சி பண்ணி இவ்வளவு நாளாக நமக்கு மறைச்சு மறைச்சு சொல்லப்பட்ட ஐயப்ப சாமியுடைய கதைகள், திரிச்சு சொல்லப்பட்ட கதைகள், தெரியாமல் இட்டுக்கட்டி சொல்லப்பட்ட கதைகள், இதையெல்லாம் தாண்டி உண்மையாக சாஸ்தாவுடைய வரலாறு என்ன, ஐயப்பனுடைய வரலாறு என்ன அப்படின்னு ஒரு மிகப்பெரிய புஸ்தகத்தை எழுதியிருக்காரு. ஸ்ரீ மகா சாஸ்தா விஜயம் அப்படின்னு ஒரு புஸ்தகத்தை எழுதியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு வரைக்கும் சாஸ்தாவை பத்தி, ஐயப்ப சாமியுடைய மகிமைகளை பத்தி ஏகப்பட்ட சொற்பொழிவுகளையும் ஏகப்பட்ட கட்டுரைகளையும் ஏகப்பட்ட இன்டர்வியூக்களையும் அரவிந்த் சுப்பிரமணியம் சாமி கொடுத்துக்கிட்டு இருக்காரு. இந்த சமயத்துல.